இனிமையான பக்திக்கு ஈடோ இணையோ ஏதும் இல்லை. ஸ்ரத்தையும் பக்தியும் ஒன்றாக்கி உங்கள் உயிரை எடுத்து பெருமான் திருவடியில் சமர்ப்பித்து இங்கு எழுந்து அருளுக என்று பெருமானை பிராணப்பிரதிஷ்டை செய்யுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் சாரமே இறை அனுபூதிதான், பரமாத்வைத அனுபூதிதான். இந்த நன்னாள், இந்த விநாயக சதுர்த்தி, கணேச சதுர்த்தி நன்னாளில் ஒரு சில நிமிடங்களாவது நம்மை மகாகணபதி பரம்பொருளோடு உணர்வால் இணைத்து கொண்டு உயிரால் அவருக்குள் கரைந்து அவரை உணர்வதுதான் உத்தம உத்தமமான நன்மை தரக்கூடிய செயல். அதனால் உலகம் முழுவதிலும் நேரலையில் இணைந்திருக்கும் எல்லா அன்பர்களையும் வேண்டி கேட்டுக்கொள்ளுகின்றேன். இந்த ஒரு நாள் வேறு எந்த உலக விவகாரங்களிலும் மனதை விடாமல், நேரத்தை வீணடிக்காமல், ஓம்கார ஸ்வரூபியாக இருக்கின்ற மகாகணபதியின் மீது உங்கள் உயிரை ஒன்றாக்கி பெருமானை அனுபவியுங்கள். நிறைய பேர் நேரலையில நிறைய கேள்விகள் போட்டுட்டு இருக்கீங்க. ஐயா, புதிய தலைமுறையில் நேரலையில் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன்.
பிரபாகரன் கலைக்கூடம் தொலைக்காட்சி மற்றும் பல்வேறு தொலைக்காட்சிகள், HEADLINES TV, பல்வேறு தொலைக்காட்சிகள் வழியாக இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளுங்க. உங்களுடைய பல கேள்விகள் அரசியல் பத்தி, சமூகம் பத்தி என்னென்னவோ கேட்குறீங்க. பல சத்சங்கங்களில் இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் உணர்வு முழுவதையும் ஒன்றாக்கி மகா கணபதி அனுபவிப்போம்.